சமீப காலமாக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம்தான் மவுண்ட் மந்த்ராவுக்கும் இருபத்தி ஒரு நாயகர்களுக்கும் இடையான பிரச்சனை. போன வீடியோவில் நீங்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து சில கோரிக்கைகள் இருக்குது, அந்த கோரிக்கைகளை வந்து நான் வந்து இவங்ககிட்ட ஒப்படைக்க போகிறேன், எனக்கு பிரச்சனை இந்த ஒரு மூணு பேர் தான் சொல்லி ஒரு மூணு பேரோட பேரை சுட்டி காட்டி சொன்னீங்க.
ம் ம் அது வந்து சுமூகமாக முடிஞ்சிச்சுன்றத வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. இப்போ ஒரு அளவுக்கு முடிஞ்சிருக்கு. அதாவது நான் வந்து பதினஞ்சு கோரிக்கை வச்சிருக்கேன். அந்த பதினஞ்சுல ஒரு பதிமூணு கோரிக்கை வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க.
என்ன மாதிரி நிறைய கஷ்டப்படுற திருநங்கைகளுக்காக அவங்களுக்கு அவங்க சுயநலமாக யோசிக்கவே கிடையாது.
ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம்தான் மவுண்ட் மந்த்ராவுக்கும் இருபத்தி ஒரு நாயகர்களுக்கும் இடையான பிரச்சனை. இந்த பிரச்சனை இன்னைக்கு முடிவுக்கு வந்ததா? இது எப்படி இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்த பிரச்சனையோட முடிவு என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டது, மந்த்ராவின் கோரிக்கை ஏற்கப்பட்டதா என்று mantra கிட்டேயே வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? என்ன நடந்துக்குது, என்ன நடந்து முடிஞ்சிருக்கு, இந்த பிரச்சனை எப்படி முடிஞ்சு இருக்கு? இப்போ
இந்த இருபத்தி ஒரு நாயக்குகளுக்கும் எனக்கும் ஒரு சமீப காலமாக ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது. அது இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னை என்னை கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காங்க. பேசிட்டு அவங்க அவங்க மேலே இருக்க தவறுகளெல்லாம் நான் எடுத்து அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது ஒரு ரெண்டு நாள் டைம் கால அவகாசம் எடுத்து அவங்களும் கொஞ்சம் யோசித்து இப்போ நான் சொன்ன கோரிக்கையெல்லாம் வந்து அவங்களுக்கு மனசு கரெக்டாக இருந்ததுனால நான் சொன்ன கோரிக்கைகள்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிறதுல நான் இப்போது ஒரு சில விஷயங்கள்லாம் முன்னே வச்சுருந்தேன். அதுக்கெல்லாம் அவங்க அவங்களோட தகுந்த பதில்களை கொடுத்து அவங்க ஏற்றுக்கின கோரிக்கைகள்லாம் அவங்க ப்ரெஸ் மூலியமாக வெளியிட்டு. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் mantra. என்னென்னா ஒரு ப நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு முன்னாடி எனக்கும் திருநங்கை ஜமாத் தலைவிகளுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. அந்த பிரச்சனையினால நான் சில கோரிக்கைகள்லாம் ஜமாத் லீடர்ஸு முன்னாமா கிட்ட நான் வச்சுருந்தேன். அவங்க என்னோட கோரிக்கைகளாக ஏற்று இன்னைக்கு நான் வச்ச கோரிக்கை அனைத்துமே எனக்கு வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. ஜமாத்து தலைவி இருபத்தி ஒரு பேருக்குமே தலைவி ஆனவங்க நான் வச்சுக்கிற கோரிக்கை அனைத்துமே நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம திருநங்கைகளுக்கு வாழ்க்கையில இதுக்கப்புறம் எல்லாம் நடக்குது அத்தனையும் நல்லதாகவே இருக்கும்ன்றது அவங்க உறுதி அளிச்சிருக்காங்க. அதுக்காக நான் இந்த முன்னாஜி அம்மாவுக்கு நன்றிகள் சொல்லிக்கிறேன்.
மந்த்ராக்கு எங்களுக்கு ஒரு நாற்பது நாளாக பிரச்சனை இருந்தது. இப்போ மந்த்ராவை நாங்கள் பேசி பேசி முடிச்சுக்கணும். நாங்கள் ரெண்டு நல்லா சேர்ந்துட்டோம். நாங்கள் இருபத்தி ஒரு பேரும் நாங்களும் சேர்ந்துட்டோம், அவ்வளோ.
இருக்காங்க.
அதான் போன வீடியோவில் நீங்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து சில கோரிக்கைகள் இருக்குது, அந்த கோரிக்கைகளை வந்து நான் வந்து இவங்ககிட்ட ஒப்படைக்க போகிறேன், எனக்கு பிரச்சனை இந்த ஒரு மூணு பேர் தான் சொல்லி ஒரு மூணு பேரோட பேரை சுட்டி காட்டி சொன்னீங்க.
ம் ம்
அந்த மூணு பேரையும் சந்தித்து பேசிட்டீங்களா? இந்த பிரச்சனை சமூ சுமூகமாக முடிஞ்சிருச்சுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா நான் அந்த மூணு பேரை சந்திச்சு பேசியிருக்கேன்.
ம்
அது வந்து சுமூகமா முடிஞ்சிச்சுன்றத வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. ஆஹ் இப்போ ஒரு அளவுக்கு முடிஞ்சிருக்கு. அந்த மூணு பேர் அவங்க தவற உணர்ந்து என்கிட்ட பகிரங்கமாவே மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அவங்க மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காக நான் வந்து இதை இது பண்ணல. என் மக்கள், என் திருநங்கைகள் இனி வரும் ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடியவங்க யாரோட கட்டுப்பாட்டிலேயோ யாருக்கோ அடிமையாவோ கொத்தடிமையாவோ இனி வாழக்கூடாது அப்படின்றதுக்கு தான் நான் இதுல வந்து இது பண்ணேன். அதுக்கு அவங்க தெளிவான ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. இனிமேல் வரும் காலத்தில் அந்தந்த திருநங்கை ஃப்ரீடமா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க வாழலாம். யாரையும் நாங்கள் கொத்தடிமையா வச்சுக்க மாட்டோம். அவங்க பேரண்ட்ஸோடையோ இல்லை கல்விக்கோ வேலை வாய்ப்புக்கோ தேவையான முக்கியம் எதுவோ அதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்றோன்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மூணு பேருமே கூட சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒரு நாயக்கங்களும் சொல்லியிருக்காங்க. அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் ஜமாத்துல இல்லை, நான் ஜமாத் தலைவிகளை நாடி நான் போகலை. எனக்கு தலைவிகளும் வேண்டாம், ஜமாத்து வேண்டாம். என் தானத்துல நான் வாழ்ந்துக்கிறேன். ஆஹ் தலைவிகளை தேர்ந்து போறவங்களுக்கு அவங்க இந்த பதில் கொடுத்துருக்காங்க. ஒரு திருநங்கை புதுசா ஒரு ஜமாத்துக்கு வந்தால் ஆஹ் இனி வரும்போது அவங்களுக்கு வந்து கல்விக்கோ இல்லது வேலை வாய்ப்புக்கோ இல்லை அவங்க பேரண்ட்ஸோட சேர்த்து வைக்கிறதுக்கு நாங்கள் முயற்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அவங்க வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டது இதுலயே நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருக்கேன். இது அவங்க செயல்படுதுன்னா இன்னும் நான் சந்தோஷம் அடைவேன், அவ்வளவுதான்.
கண்டிப்பாக. இன்னும் இன்னொரு விஷயமும் உங்ககிட்ட கேட்கணும். எத்தனை கோரிக்கைகள் வைக்கப்பட்டது, எத்தனை கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு?
அதாவது நான் வந்து பதினஞ்சு கோரிக்கை வச்சிருக்கேன். அந்த பதினஞ்சுல ஒரு பதிமூணு கோரிக்கை வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அந்த பதிமூணுமே நான் வந்து பொதுவா என்னை மட்டும் இல்லாமல் என்னை சார்ந்த திருநங்கைகளும் இல்லாமல் எல்லா திருநங்கைகளுக்கும் சேர சேர்ற மாதிரியான கோரிக்கை தான் வச்சிருக்கேன். அது அவங்களுக்கும் நியாயமா பட்டு அவங்க அதை பதிமூணு ஏத்துக்கிட்டாங்க. ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் ஏத்துக்கல. சரி, நானும் அதை வந்து பெருசா எடுத்துக்கல. அதாவது என்னன்னா, இப்போ ஒரு திருநங்கை வந்து ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இது, அப்படி போனாங்கனாக்கா ஒரு ஆப்ரேஷன் பண்ண திருநங்கைக்கு வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் பைசலான்னு அவங்க கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ என் வீட்டுல இன்னொரு வீட்டுக்கு போயிட்டா இப்போ அதை வந்து குறைச்சிருக்காங்க. ஒரு லட்சத்தி பதினஞ்சை வந்து இப்போ ஐம்பத்தி ஓராயிரமா ஆக்கியிருக்காங்க ஆப்ரேஷன் பண்ண திருநங்கைகளுக்கு. பண்ணாத திருநங்கைக்கு பதினோராயிரம் ரூபாவா ஆக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இருபத்தி ஆறாயிரமா இருந்தது, இப்போ பதினோராயிரமா ஆக்கியிருக்காங்க. இதுக்கும் அவங்க ஸ்ட்ராங்கா எனக்கு எழுதி கொடுத்துருக்காங்க, இதுக்கு உறுதியும் அளிச்சிருக்காங்க. என்னால முடிஞ்சது, mantra ஒரு ஆளால முடிஞ்சது, இந்த அதிக அமௌண்ட்ல இருந்து குறைக்க தான் என்னால் முடிஞ்சது. இன்னும் பாதிக்கப்பட்ட திருநங்கைகளை என் கூட கை கோத்திருந்தால் இது மொத்தமாகவே இல்லாமல் நம்ம பண்ணியிருக்கலாம். யாரும் முன் வராததுனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சின்னு வந்திருக்கேன் எல்லாத்தையுமே.
இந்த இந்த வெற்றிக்கு யாருக்கு நன்றி சொல்ல விரும்புறீங்க இந்த இடத்துல இருந்து?
இதுவும் எனக்கு ஒரு வெற்றி தான். இந்த வெற்றிக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் முதலாவது பாய்ஸ் தான். என்னோட ஃப்ரெண்டுங்க ஒரு எட்டு பேர் எனக்கு வந்து ரொம்ப எனக்கு இந்த டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் வந்து எப்படி பண்ணணுன்றதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் என் கூட இருக்க திருநங்கைகள் மறைமுகமாக எனக்கு சப்போர்ட் பண்ணாலும் இவங்களாம் எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துருக்காங்க. இவங்க தைரியம் கொடுக்கலன்னா நான் இந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்க முடியாது. எனக்கு தனியாக இருக்கிறன்ற ஒரு ஃபீலே எனக்கு இல்லாத மாதிரி இவங்கெல்லாம் எனக்கு காட்டியிருக்காங்க. என்னோட கூட இருக்க திருநங்கைகள், என்னோட குரு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேர் சொல்ல விரும்பலை. அவங்க என்னோட பொண்ணுங்க, இவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்க அனைவருக்குமே இந்த வெற்றி சேரட்டும், எனக்கு வேண்டாம். அது மட்டும் இல்லை, இன்னும் சிலருக்கும் நான் என்னோட நன்றிகளை சொல்ல விரும்புகிறேன். என்னோட கோரிக்கையை ஏற்று இந்த இருபத்தி ஒரு தலைவிகளும் அதுக்கு ஒத்துழைச்சு என்னோட கோரிக்கையை ஏற்றதுக்கு மிக்க நன்றி, கொடான கோடி நன்றி. இந்த இருபத்தி ஒரு பேருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
இது கண்டிப்பாக உங்களால் மட்டும்தான் முடியும். எதிர்த்தவர்களுக்கும் அரவணைத்து நான் உங்களை வெறுக்கலை, எல்லாருமே எனக்கு வேணுன்றதை இந்த இடத்துல இருந்து புரிய வச்சிங்க. கண்டிப்பாக மக்களின் கருத்தே மகேசனின் தீர்ப்புன்ற மாதிரி மக்களின் ஆதரவு கண்டிப்பாக உங்கள் சைடில் தான் இருந்தது. அது எங்களுக்குமே தெரியும். இன்னைக்கு வெற்றியோட பூரிப்பில் இருக்கீங்க. இந்த வெற்றி வந்து உங்களையும் கடந்து உங்கள் பொண்ணுக்கு எப்படி இருக்குன்னு உங்கள் பொண்ணுக்கிட்டே நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம்.
கேட்கலாம் தாராளமா.
நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணுறீங்க? அன்னைக்கு ரொம்ப ஆவேசமாக பேசுனீங்க. இன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க.
இல்லை, கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. ஏன்னா என்ன மாதிரி நிறைய கஷ்டப்படுற திருநங்கைகளுக்காக அவங்களுக்கு அவங்க சுயநலமாக யோசிக்கவே கிடையாது. ஸோ என்ன மாதிரி இளம் திருநங்கைகள் எல்லாத்துக்காகவும் கஷ்டப்பட்டு போராடி எல்லார் கவனத்திற்கும் கொண்டு போய் இந்த விஷயத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த பெரியவங்களுக்கே தெரியாது என்னென்ன அவங்களுக்கு கீழே நடக்குதுங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ ஃபைனலாக என்ன ஆச்சுன்னா, ஒருத்தவங்க தப்பு பண்ணுறது இன்னொருத்தவங்க போய் பாதிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் எங்களோட தரப்பு கோரிக்கைகள் எல்லாம் எடுத்து வச்சு எண்ட் ஆஃப் the டே எல்லாத்துக்கும் அவங்க கிளியர் பண்ணிட்டாங்க, அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு பட்ட கஷ்டத்தை கூட இனிமே வரவங்க பட மாட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க என்ன என்னோட ஒரு காமனான ஒரு பர்சனல் அட்வைஸ் என்னன்னா, இப்போதான் நம்மளோட சமுதாயம் மேலே மேலே வளர்ந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மக்கள்கிட்ட எந்தவித மக்களுக்கு எந்தவித இடையூறும் விளைவிக்காமல் அவங்கவுங்க என்ன ப்ரொஃபஷனில் இருந்தாலும் அதை ஒரு ஒரு நல்ல இதுவாக கொண்டு போகணும், நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் வாங்கணும், நல்ல ஒரு மரியாதை மக்கள் மேலே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு கேட்டுக்கிறேன். எல்லா திருநங்கைகள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன் ஆக்சுவலி. ஸோ யாரும் மக்களை கஷ்டப்படுத்தாமல் அவங்கவுங்க இதை அவங்கவுங்க பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னோட ஒரு ரிக்வஸ்ட்டாக நான் வைக்கிறேன், அவ்வளோதான்.
அதே போல நானும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இனி வரும் திருநங்கைகள் அனைவருமே வந்துட்டு எங்கள் காலங்கள் இப்படி போயிடுச்சு. இனி அவங்களாவது அவங்களுடைய இது வந்து படிப்புலேயோ இல்லை ஒரு நல்ல வேலையிலையோ இந்த மாதிரியான ஒரு கவனத்தோடு வாழணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். மூத்த திருநங்கைகள் என்னதான் வந்து அவங்கள வேற வழியில யூஸ் பண்ணாலும் இவங்க இவங்களோட படிப்புல இவங்க ஸ்ட்ராங்காக இருந்தால் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்மளோட தமிழக அரசாங்கமும் இருக்கு, திருநங்கைகளை சில அமைப்புகள் இருக்கு, நாங்களும் இருக்கோம். படிப்புக்கு வேலை வாய்ப்புக்கு எங்களை எங்களோட கான்டாக்ட் பண்ணலாம். இதை நீங்க நம்பி உங்களோட வாழ்வாதாரம் உயர் உயர்வதற்கு எந்த ஒரு உதவியானாலும் எங்களை நீங்க நாடலாம்.
நீங்கள் வைத்த கோரிக்கை தமிழக அரசு கண்டிப்பாக அவர் செவிமடுத்து கேட்டிருக்காங்க. உங்களோட கோரிக்கை இன்று நிறைவேற்றப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய ப்ரேயர்ஸும் இன்னைக்கு வீண் போகலை. கண்டிப்பாக உங்களோட வெற்றி வந்து மக்களுக்கும் இதை சமர்ப்பிக்க வேண்டிய நேரம். இது மட்டும் இல்லாமல் என்னதான் நாங்கள் எப்படி இருந்தாலும் நாங்கள் தேனீகள் தான், எங்களுக்கு ஒன்றுனா எங்கள் கூட்டமாக தான் வருவோன்றதை இன்றைக்கி நிரூபித்து இந்த தேனி கூட்டத்திலிருந்து வெளிப்பட்டு ராணி தேனியாக இன்று நீங்கள் எல்லார் முன்னாடி காட்சி அளிச்சிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேனி கூட்டத்தை இனி வழிநடத்தி சமூகத்தில் இது போல் பல சச்சரவுகள் ஏற்படாமல் பார்த்துக்கணுன்றதை எங்கள் ஒயிட் ஹார்ஸ் வாயிலாக உங்களை வாழ்த்துறோம். நன்றிம்மா.
நன்றி நன்றி நன்றி.